இன்னைக்கு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் சார் நம்ம கூட இருக்காங்க. எலெக்ஷன் பற்றியும் இந்த எம்பி பதவி பற்றியும் சார்கிட்ட சில முக்கியமான தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்கள் நாட்டு நடப்பு சேனலோட மெய்ப்பொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ எம்பி அவர்களுக்கும் தொகுதி மேம்பாட்டு நிதின்னு சொல்லி ஒதுக்குவாங்க வருஷத்துக்கு, அது எவ்வளோ சார் ஒதுக்குறாங்க?
இல்லை, வருஷத்துக்கு ஐந்து கோடி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி என்று வழங்குகிறார்கள். அந்த நிதியை அவர்கள் நோடல் ஆஃபீஸர், ஏதாவது ஒரு மாவட்ட ஆட்சியர் மூலமாக தொகுதி மேம்படுத்துகிற திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய முடியும். அவர் இந்தந்த வேலைகளை வேலைகளுக்கு நீங்கள் அனுமதி தரலாம் என்று எழுதி கொடுப்பது அவ்வளவுதான் எம்பியுடைய வேலை. மற்றபடி எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர், அதற்கென்று இருக்கிற ப்ராஜெக்ட் டைரக்டர், திட்ட அது அதிகாரி அதை பார்த்து கொள்வார்கள். இது ரொம்ப சொற்பமான தொகைதான். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து கோடி, ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு எம்பி தொகுதி. ஆனால் தமிழ்நாட்டிலே சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி. அப்படி என்றால் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு கோடியாவது ஒதுக்கினால்தான் ஒரு எம்பி தொகுதியை கவனிக்க முடியும். வெறும் ஐந்து கோடி ரூபாய். இந்த ஐந்து கோடி ரூபாயை ஆறு சட்டமன்றங்களுக்கும் அவரவர் விரும்புகிற வேலைகளை வேலைகளுக்காக ஒதுக்க வேண்டும். இதில் நிறைய கெட்ட பெயர் தான். ஒவ்வொருவரும் எங்கள் ஊருக்கு சமூக கூடம் வேண்டும், எங்கள் ஊருக்கு பள்ளிக்கூட கட்டிடம் வேண்டும், எங்கள் ஊருக்கு சாலை வசதி வேண்டும், சிமெண்ட் சாலை வேண்டும், தார் சாலை வேண்டும், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைப்பார்கள். பள்ளிக்கூடங்கள் இருந்தால் காம்பவுண்ட் வால் இருக்காது, காம்பவுண்ட் வால் இருந்தாலும் கூட கட்டிடங்கள் இருக்காது. இப்படி நிறைய கோரிக்கைகள். கோரிக்கைகள்னால் அவ்வளவு கோரிக்கைகள். ஒவ்வொரு ஆண்டும் பல நூறு கோடிகளுக்கு மக்கள் கோரிக்கை வைப்பார்கள். நாம் இதில் ஆறு சட்டமன்றங்களுக்கும் பிரித்து தேடி வரக்கூடியவர்களுக்காக கொடுத்து விடுவது. இது போதாது. இதை தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
எந்த அதிகாரம் இல்லை. முக்கியமாக எதிர்கட்சி எம்பிக்கள்.
நாம் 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 ரெக்கமெண்ட் பண்ணால் யாரும் எதுவும் செய்கிறதும் கிடையாது.
ம் ம் ம்
மத்திய அரசு திட்டங்களை எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் கொண்டு வர முடியாது.
ம் ம் தனிநபர் மசோதா கொண்டு வரலாம்ல?
அது பாராளுமன்றத்தில் கொண்டு வர்றது.
ஆ,
பாராளுமன்றத்தில் தனிநபர் மசோதா நம்ம வந்து தாக்கல் செய்யலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுக்கு வேற எடுத்துக்க மாட்டேன்.
பெரும்பாலும் அதை விவாதத்துக்கு எடுத்து எடுத்துக்கொள்வதில்லை.
ம் ம்
அது அடுத்தடுத்து இப்போ இந்த பீரியடு முடிஞ்சிச்சு. அஞ்சு வருஷத்தில் நாங்கள் போன உடனே ஒரு நா நாலு ஐந்து தனிநபர் மசோதாக்களை நான் வந்து தாக்கல் செய்தேன். அஞ்சு வருஷத்தில் அதை எடுத்துக்கவே இல்லை. அட்மி அட்மிட் பண்ணதோட சரி, இதை ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அது மசோதா கொண்டு வந்து விவாதிக்கணும். எப்படி அரசாங்கம் மசோதா தாக்கல் பண்ணுதோ அந்த மாதிரி நாம் ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணால் அதை எல்லா கட்சிகளும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து அதை விவாதிக்கணும். அப்படி விவாதத்துக்கு எடுத்துக்கிறது ரொம்ப அரிது.
நான் போன முறை நாலு ஐந்து மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறேன்.
இப்போ வாக்குச்சீட்டு முறைக்கு ஆதரவாக ரீசெண்டாக ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் போயிட்டு வந்தோம். இப்போ இந்த வாக்குச்சீட்டு முறை மூலமாக தேர்தல் நடந்தால் மட்டும் உண்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை இருக்குமா?
வாக்குச்சாவடிகளை வந்து ஆக்கிரமித்து அவங்களே ஓட்டு போட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் கடந்த காலத்தில் இருந்தது.
ம் ம்
பூத்தை போய் கேப்சர் பண்ணிடுவாங்க, பிடிச்சிருவாங்க. அங்கே இருக்கிற மக்களெல்லாம் விரட்டி விட்டுருவாங்க.
ம் ம்
எதிர்கட்சி ஏஜென்ட்ஸ் முகவர்கள் எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க. வலுவாக இருக்கிறவங்க இஷ்டப்படி குத்தி போட்டுக்குவாங்க.
ம் ம்
அதுதான் வாக்குச்சீட்டு முறையில் இருந்த ஒரே முறைகேடு. எண்ணும்போது சில முறைகேடுகள் நடக்கும்.
ம் ம்
ஆனால் என்னென்னா, இது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். எண்ணுவதற்கு ரெண்டு நாள் மூன்று நாள் அப்படி ஆகிவிடும். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் ஓட்டு போடுறதும் ரொம்ப ஈஸி, எண்ணி முடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரே நாளில் காலையில் தொடங்கினா எட்டு மணிக்கு தொடங்கினா பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் எல்லா ரிசல்ட்டும் வெளியே வந்துடும். இது ஒன்று தான் அதில் உள்ள பெரிய பாசிட்டிவான விஷயம். ஆனால் ஓட்டு அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்கிற இவிஎம்மை பயன்படுத்தினா அதில் எலக்ட்ரானிக்கலாக அவங்க வந்து எந்த மேனிப்புலேஷன் பண்ண முடியும், மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், தில்லுமுள்ளு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குது, எல்லார் மத்தியிலையும் இருக்குது. சில பேர் அதை வந்து அதே மாதிரி செய்து டெமோ பண்ணி காட்டுறாங்க. நான் வந்து பானை சின்னத்துக்கு போடுறேன் அப்படின்னா அது போடும்போது பானை சின்னத்தில் போட்டதாக காட்டும். ஆனால் அதுக்கு பிறகு சில மணி நேரங்கள் கழித்து அல்ல சில நாட்கள் கழித்து அது தன்னிச்சையாக ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு சின்னத்துக்கு மாறிடும், அந்த எண்ணிக்கை மாறிடும். ஆனால் டோட்டல் வந்து டேலி ஆகும். அந்த மாதிரி இந்த டிவைஸ் அவங்க வந்து சாஃப்ட்வேர் பண்ணி வைக்கிறது முன்கூட்டியே பண்ணிடுவாங்க. அல்லது பின்னால் ஹேக் பண்ணி அவங்க விரும்புகிற இதை நம்பர்ஸ் வந்து மாற்றி அதை இன்செர்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு பல விதமான யூகங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒன்று எப்படி செய்கிறார்களோ அதில் மேனிப்புலேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். எலக்ட்ரானிக் மிஷினில் தப்பு பண்ண முடியும், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் சந்தேகம். அதனால தான் நாம் வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வேண்டாம் அப்படின்னு முதல்ல பேலட் பேப்பரே வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சு ஜனவரி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதுக்கு பிறகு ரெண்டாவது ஆர்ப்பாட்டம் வந்து இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்தாங்க. இவிஎம் இருக்கட்டும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் விவிபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்புகை சீட்டு எந்திரத்தை இணைக்கணும், அதை தனி பெட்டியில் போடணும். அந்த சீட்டை எடுத்து நான் நான் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அதை ஒரு பேலட் பாக்ஸில் போடணும், அதை எடுத்து எண்ணி முடிவை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சஜஷன் இந்தியா கூட்டணி சார்பில் வச்சாங்க. அதனால் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி ரெண்டாவது கட்டமாக நாங்கள் தமிழ்நாடு பூரா போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்தியா முழுக்க இன்றைக்கி அந்த போராட்டம் வலுத்து கொண்டு இருக்கிறது. எனவே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் தில்லுமுள்ளு செய்ய முடியும், மோசடி வேலைகளை செய்ய முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற அச்சம் இருக்கிறது.
அப்போ என்னதான் குறைகள் இருந்தாலும் வாக்குச்சீட்டு முறை தான் ஆபத்து இல்லாதது அப்படின்னு
குறைந்த அளவுக்கான ஆபத்து.
எங்களுக்கும் எங்கள் நாட்டு நடப்பு மக்களுக்கும் உங்கள் பிஸி ஷெடியூலில் டைம் ஒதுக்கி எலெக்ஷன் பற்றி, எம்பியோட பவர் பற்றி மக்களுக்கு ஒரு தெளிவான தகவலும் விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நாட்டு நடப்புக்கு நன்றி.
நன்றி நன்றி. எந்த எம்பிட்ட இப்படி இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு போலிங் போட்டிருந்தோம். அதில் thirumavalavan சாருக்கும் நிறைய பேர் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ thirumavalavan சார்கிட்ட நாங்கள் இன்டர்வியூ எடுத்திருக்கோம். இப்போதைக்கு அவர்கிட்ட மட்டும் தான் எங்களால் இன்டர்வியூ எடுக்க முடிஞ்சிருக்கு. எல்லார்ட்டையுமே இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லி ஆசை தான். ஆனால் அந்தளவுக்கு எங்களுக்கு பெருசாக கான்டாக்ட் இல்லை, டைமும் இல்லை. இப்போ யார்கிட்ட இன்டர்வியூ பண்ணாலுமே எங்கள் இன்டர்வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு நடப்பு சேனலுக்கு உரித்தான முறையில் அவங்கள்ட்டருந்து ஒரு தகவல் வாங்கி மக்களுக்கு ஷேர் பண்ணுவோமே தவிர பாலிடிக்ஸ் அதில் பேச மாட்டோம். இதிலே ஒரு தகவல் சொல்லியிருப்பாங்க இவிஎம் மிஷின் பற்றி. இந்த இவிஎம் மிஷின் பற்றி ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் கூட ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மீண்டும் வாக்குச்சீட்டு முறை வந்து சாத்தியம் இல்லை, அதில் ஓட்டு என்றதுக்கு டைம் ஆகும். இந்த இவிஎம் மிஷினில் மனிதர்களோட தலையீடு இல்லைன்னா முறைகேடு பண்ண முடியாது. அப்படி முறைகேடை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திட்ட சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தகவல் பரிமாற்றம் சம்மந்தமாக, எலெக்ஷன் சம்மந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி எல்லார்ட்டையுமே இன்டர்வியூ பண்ணணும்னு தான் ஆசை. அதாவது அண்ணாமலை சார், அப்புறம் தமிழிசை மேடம், சீமான் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் எம்பி, சு வெங்கடேசன் எம்பி, இவங்கெல்லாம் இவங்க எல்லாத்தையுமே இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு ஆசை தான். பட் அந்தளவுக்கு எங்களுக்கு பெருசாக கான்டாக்ட் இல்லை. ஸோ இவங்கள்ட்ட இன்டர்வியூ எடுக்கணும்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அவங்கள்ட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். எலெக்ஷன் முடிஞ்சாலும் பரவாயில்ல, ஜூன் ரெண்டு வரைக்கும் எலெக்ஷன் நடக்குது. ஸோ அது வரைக்கும் தலைவர்கள்ட்டையும் எம்பிட்டையும் போய் நம்ம இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு வருஷம், ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.